அம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு கூடி மக்களோட ஏக்கத்தை பாரு திரும்பி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு வேண்டுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு சோறு போட்டு பேச வைக்கும் எங்க கூல தெய்வமே மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே ஒரு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே மாலை போட்டு விரதம் இருந்து உன்ன பார்க்க வந்தோமே கோயம்பேடு கோவில கூட்டத்தை பாரு குடிநீக்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு என்ல கேட்ட கேட்ட என்ன செய்வாரு அறையும் போதும் வாழ்ந்த காலம் தெரியும் என்பார்கள் அத்தனை பேரும் தேரண்டு நின்று உறுதி செய்தார்கள் ஊழல் வாதி காணல் நீராய் மறைந்து போவார்கள் ஏழை ஜாதி தோழன் எல்லாம் நீரைவனாவார்கள் மக்கள் வெள்ளம் இரண்டு வருதே ஆர்த்தி எடுத்துகார் உழைபேறுதை வாழ்ந்த காலம் இதயம் தொடுதை இப்படி வாழணும் சபதம் விடுதே மக்கள் வெள்ளம் ரெண்டு வருதே ஆர்த்தி எடுத்துகார் உழைபேறுதை வாழ்ந்த காலம் இதயம் தொடுதை இப்படி வாழணும் சபதம் விடுதே கோயாம் கோவலல்ல கூட்டத்த பாரு உடினிக்கும் மக்களோட இயக்கத்தை பாரு திரும்பி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு என்ல கேட்ட கேப்ட என்ன செய்வாரு இவர் மறைந்த கூட்டம் வைத்து அஞ்சலி செய்வார்கள் உங்களுக்கு சிலையை வைத்து அபிஷேகம் செய்தார்கள் பொது வாழ்வில் ஒரு சிலர் தான் புகழை பெற்றார்கள் புகழைக்காண்டு நீங்கள் தான் புனித பெற்றீர்கள் பகுத்தறிவும் படித்தீர்களே ஆன்மீகமும் அறிந்தீர்களே பாமரனை பாதுருகாக்க கடவுள் விட்டீர்களே பகுத்தறிவும் படித்தீர்களே ஆன்மீகமும் அறிந்தீர்களே பாமரனை பாதுருகாக்க கடவுள் ஆகி விட்டீர்களே கோயாம் கோவில கூட்டத்தை பாரு மக்களோட இயக்கத்தை பாரு திரும்பி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு என்ல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு சிறந்த குடிமகனாய் தேசிய விருது பெற்றீர்கள் நான் உடனாய் வாழ்வதப்படி கற்று தந்தீர்கள் பல நாடுகளில் உங்கள் வாழ்க்கை பதிவு செய்தார்கள் வரும் தலைமுறைகள் படிக்க வேண்டிய மனிதர் என்றார்கள் உங்கள் வாழ்க்கை கல்வியாச்சி இடம் கோவிலாச்சி சலம் வந்ததாலே மனசு உங்கள் கல்வி ஆட்சி வாழ்ந்த இடம் கோவில் கூடி நீக்கும் மக்களோட பாரு திருந்தி வந்தான் திரும்பி வரனு கேக்குது ஊரு வேண்டுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு மக்களோட ஏக்கத்தை பாரு வேண்டுதலோட்டு மாலை போட்டு விரதம் இருந்து உன்ன பார்க்க வந்தோமே சோறு போட்டு பேச வைக்கும் எங்க கூட தெய்வமே மாலை போட்டு விரதம் இருந்து உன்ன பார்க்க வந்தோமே கோயம்பேடு கோவில கூட்டத்தை பாரு தினிக்கோ மக்களோட एकता பாரு திருந்தி வந்தோம் திரும்பி வரணு கேக்குது ஊரு வேண்டதுல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு இந்த பாடலை எழுதியவர் கேப்டன் மீது அதிக பற்று கொண்ட கேப்டனின் தீவிர ரசிகர் இந்த பாடல் கேப்டன் நினைவிடத்திலே அண்ணியார் முன்னிலையிலே வெளியிடப்பட்டது கேப்டனுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் கேப்டன் அவர்களின் புகழை பரப்பும் விதமாக இருக்கிறது கேப்டன் அவர்கள் மறைந்து அறுபதாம் நாள் இந்த பாடல் அந்த நினைவிடத்திலே ஒளிபரப்பப்பட்டது பாடலில் வரக்கூடிய வரிகள் அனைத்தும் கேப்டன் அவர்களுக்காகவே அவர் வாழ்ந்த வாழ்க்கையை குறிக்கும் விதமாகவே உருவாக்கப்பட்டதாக அந்நியார் அவர்கள் வெகுவாக பாராட்டினார்கள் இந்த பாடலை எழுதி இயக்கிய பற்றாம் செந்தில் அவர்களுக்கு மக்கள் மீடியாவின் சார்பாகவும் கேப்டன் ரசிகர் என்ற முறையிலும் அன்னாருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஓங்குக கேப்டன் அவர்களின் புகழ்